Hi, welcome to AROGYA. இன்றைக்கி வந்து ஸ்ரீலங்கன் முறையில் பொலஸ் கறி ஒன்று எப்படி செய்கிறதுன்னு தான் நான் இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். நான் வந்து இந்த மாதிரி ஒரு மீடியம் சைஸ் பொலஸ் தான் எடுத்திருக்கேன். இது வந்து அவ்வளோக்கு ஃப்ரெஷ்ஷுன்னு சொல்ல முடியாது, ஏன்னா நம்ம வந்து கொழும்புல இருக்கனால நமக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறது குறவு. பாருங்கள், இப்போ நான் வந்து தோல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக வெட்டி எடுத்திருக்கேன். நீங்கள் பெருசாக வெட்டியும் செய்யலாம், நல்லா தான் இருக்கும். இதுக்கு நான் ஒரு பேஸ்ட்டு செய்யணும். அதுக்கு வந்து கொத்தமல்லி, கொஞ்சமாக வெள்ளை அரிசி, மிளகு, கருவேப்பிலை, சீரகம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். உங்களுக்கு வந்து பொலஸ் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சின்னா உடனே சமைச்சிடுங்க. அப்போ டேஸ்ட் வந்து டபுள் மடங்காக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வறுப்பட்டு வந்துருச்சு. இப்போ இது கூட நான் வந்து அரை கப் தேங்காய் பூ சேர்த்துக்கிறேன். இப்போ தேங்காய் பூவையும் சேர்த்ததுக்கு பிறகு இதை வந்து நல்லா கோல்டு கலரை நம்ம வந்து வறுத்தெடுத்துக்கணும். இப்போ இது வந்து நல்லா பொன்னிறமாக வறுபட்டுருச்சு. இதை நல்லா ஆற வச்சுட்டு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அடுப்பில் வந்து மண் சட்டியை வச்சுட்டு அது சூடானதுக்கு அப்புறமா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு கடுகு, வெந்தயம், சீரகம் சேர்த்துக்கோங்க. கடுகு வெடித்து வரும்போது நம்ம சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை அதோடு ஆட் பண்ணிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிறது நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா தக்காளி ஒரு ஹா ஒரு தக்காளி மாதிரி வெட்டி சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளியும் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நான் வந்து கறி பவுடர், மிளகாய்த்தூள், மசாலா தூள் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா இதை வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ வந்து நம்ம இதை வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுக்கலாம். பாருங்கள், அதோடு சேர்த்துருக்கேன். நான் வந்து ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதே மாதிரி வெள்ளை பூடு கொஞ்சம், தக்காளி பச்சையாக சேர்த்து இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்து அரைக்கிறதுனால கறிக்கு வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர், வாசம், டேஸ்ட்டும் கிடைக்கும். நல்ல ஒரு கலராக இருக்கும். கறி வந்து ஒரு நல்ல ஒரு ப்ரௌன் கலராக இருக்கும். இப்போ இது கூட நம்ம அரைச்செடுத்த பேஸ்ட்டை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பலாக்காய் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம வந்து மூடி ஒன்று போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷானதாக இருந்தால் சீக்கிரமாக வெந்துடும், அப்படி இல்லாட்டி டைம் எடுக்கும். இப்போ பாருங்கள், இது நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. இப்போ இது நல்லாவே வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கொஞ்சமாக தேங்காய் பால், கெட்டி பால் சேர்த்துக்கலாம். இது உங்களுக்கு விருப்பம்னா சேர்த்துக்கலாம், அப்படி இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிடலாம்.
அது கூடவே புளி தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நான் வந்து முதல்ல புளி தண்ணி சேர்க்கலை, ஏன்னா சில நேரம் வந்து பொலஸ் வந்து வேகாது புளி தண்ணியோடு சேர்ந்துச்சுன்னா, அதனால கடைசியாக சேர்த்துக்கோங்க. ஓகே, இப்போ வந்து நம்ம கேஸை ஆஃப் பண்ணிடலாம். இது இப்போ தண்ணி மாதிரி இருக்கும், நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நல்லா கெட்டியாகி வந்துடும். பாருங்கள், நல்லா திக்காக வந்துருச்சு. ஓகே, நம்மளோட வந்து டேஸ்ட்டான ஹெல்த்தியான ஆரோக்கியமான பொலஸ்கறி இந்த மாதிரி ரெடி ஆகிருச்சு. வாசம் கம கமன்னு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னோடய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.